Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல், ஊழியம் செய்யவும், அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பிதாவானவர் அனுப்பப்பட்ட மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்ய வராமல், தம்முடைய ஊழியத்தினால் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். தேவனுடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றவும் வந்தார். வியாதியில் இருக்கிறவர்களை மீட்கவும், வறுமையில் இருக்கிறவர்களை மீட்கவும், பலவீனங்களிலும் பாடுகளிலும் துன்பத்திலும் நெருக்கத்திலும் துயரத்திலும் கவலையிலும் கண்ணீரிலும் இன்னும் பல பிரச்சனைகளிலும் இருக்கிற அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுக்க வந்தார். இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காகவும் இரட்சிக்கப்படாத இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்களுக்கு அவரை பற்றி சொல்லுங்கள். அவரை பற்றி சொல்வதுதான் சுவிசேஷம். இல்லை என்றால் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபியுங்கள். இதுவும் அவருக்காக நாம் செய்யும் ஊழியம். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் சந்திப்பார். உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் தேவன் உங்களுக்கு நீதிபரராக இருந்து உங்கள் வாழ்விலும் நீதியை செய்வார். பிதாவானவருடைய சித்தத்தை நம்முடைய இயேசு கிறிஸ்து அநேகரை அழிவிலிருந்து மீட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி முடித்தது போல நாமும் நம்முடைய கர்த்தருக்கு அவருடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் அறிந்து அதை நாம் நிறைவேற்றும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.